Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் இந்த யூடியூப் மூலம் உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஆடியோவை நீங்கள் கேட்டு தேவ ஆசீர்வாதத்தை பெறுவது மட்டுமன்றி உங்களுக்கு அறிமுகமானவர்கள், உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவினர்களுக்கும் இந்த ஆடியோவை அனுப்பி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளிலும் 1 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் முதல் வசனம். தாவீது அவ்விடத்தை விட்டு தப்பி அதுலாம் என்னும் கெபிக்கு போனான். அதை அவன் சகோதரரும் அவன் தகப்பன் வீட்டார் அனைவரும் கேட்டு அங்கே அவனிடத்துக்கு போனார்கள். ஒடுக்கப்பட்டவர்கள், கடன்பட்டவர்கள், முறுமுறுக்கிறவர்கள் யாவரும் அவனோடே கூடிக்கொண்டார்கள். அவன் அவர்களுக்கு தலைவனானான். இந்த பிரகாரமாக ஏறக்குறைய 400 பேர் அவனோடு இருந்தார்கள். தாவீது அவ்விடத்தை விட்டு மோவாபியரை சேர்ந்த மிஸ்பேக்குக்கு போய் மோவாபின் ராஜாவை பார்த்து, தேவன் என்னை எப்படி நடத்துவார் என்று நான் அறியும் மட்டும் என் தகப்பனும் என் தாயும் உங்களிடத்திலே தங்கி இருக்கும்படி தயவு செய்யும் என்று சொல்லி அவர்களை மோவாபின் ராஜாவினிடத்தில் அழைத்து கொண்டு போய் விட்டான். தாவீது அரணில் இருந்த நாளெல்லாம் அவர்கள் அங்கே அவனோடு இருந்தார்கள். பின்பு காத் என்னும் தீர்க்கதரிசி தாவீதை பார்த்து, நீர் அரணில் இராமல் யூதா தேசத்திற்கு புறப்பட்டு வாரும் என்றான். அப்பொழுது தாவீது புறப்பட்டு ஆரேத் என்னும் காட்டிலே போனான். தாவீதும் அவனோடு இருந்த மனுஷரும் காணப்பட்ட செய்தியை சவுல் கேள்விப்பட்டான். சவுல் கிபியாவை சேர்ந்த ராமாவில் ஒரு தோப்பிலே உட்கார்ந்து தன்னுடைய ஊழியக்காரர் எல்லாரும் தன்னை சூழ்ந்து நிற்க தன் ஈட்டியை தன் கையிலே பிடித்து கொண்டிருக்கும் போது சவுல் தன் அண்டையில் நிற்கிற தன் ஊழியக்காரரை பார்த்து, பென்யமீன் புத்திரரே கேளுங்கள், ஈசாயின் மகன் உங்கள் எல்லாருக்கும் வயல்களையும் திராட்சை தோட்டங்களையும் கொடுப்பானோ? உங்கள் எல்லாரையும் ஆயிரத்துக்கு அதிபதிகளும் நூற்றுக்கு அதிபதிகளுமாக வைப்பானோ? நீங்கள் எல்லாரும் எனக்கு விரோதமாக கட்டுப்பாடு பண்ணி கொண்டது என்ன?
ஈசாயின் மகனுடனே என் குமாரன் உடன்படிக்கை பண்ணும்போது என் செவிக்கு அதை ஒருவனும் வெளிப்படுத்தவில்லை. எனக்காக பரிதாபப்பட்டு என் செவிக்கு அதை வெளிப்படுத்த உங்களில் ஒருவனாகிலும் இல்லையா? இந்நாளில் இருக்கிறபடி எனக்கு சதி பண்ண என் குமாரன் என் வேலைக்காரனை எனக்கு விரோதமாக எடுத்து விட்டானே என்றான். அப்பொழுது சவுலின் ஊழியக்காரரோடே நின்ற ஏதோமியனாகிய தோவேக்கு பிரதியுத்தரமாக, ஈசாயின் மகனை நோபில் இருக்கிற அகிதூபின் குமாரனாகிய அகிமெலேக்கிடத்தில் வரக்கண்டேன். இவன் அவனுக்காக கர்த்தரிடத்தில் விசாரித்து அவனுக்கு வழிக்கு போஜனத்தை கொடுத்து பெலிஸ்தனாகிய கோலியாத்தின் பட்டயத்தையும் அவனுக்கு கொடுத்தான் என்றான். அப்பொழுது ராஜா அகிதூபின் குமாரனாகிய அகிமெலேக் என்னும் ஆசாரியனையும் நோபில் இருக்கிற அவன் தகப்பன் வீட்டாராகிய எல்லா ஆசாரியரையும் அழைப்பித்தான். அவர்கள் எல்லாரும் ராஜாவினிடத்தில் வந்தார்கள். அப்பொழுது சவுல், அகிதூபின் குமாரனே கேள் என்று சொல்ல, அவன், இதோ இருக்கிறேன் என் ஆண்டவனே என்றான். அப்பொழுது சவுல் அவனை நோக்கி, நீயும் ஈசாயின் மகனும் எனக்கு விரோதமாய் கட்டுப்பாடு பண்ணி இந்நாளில் இருக்கிறபடி எனக்கு சதி பண்ண அவன் எனக்கு விரோதமாக எழும்பும்படிக்கு நீ அவனுக்கு அப்பமும் பட்டயமும் கொடுத்து தேவ சந்நிதியில் அவனுக்காக விசாரித்தது என்ன என்றான். அகிமெலேக் ராஜாவுக்கு பிரதியுத்தரமாக, உம்முடைய எல்லா ஊழியக்காரரிலும் தாவீதைப் போல ராஜாவுக்கு மருமகனும் உம்முடைய கட்டளைகளின்படி செய்து வருகிறவனும் உம்முடைய வீட்டிலே கனமுள்ளவனுமாய் இருக்கிற உண்மையுள்ளவன் யார்? இன்றைய தினம் அவனுக்காக தேவ சந்நிதியில் விசாரிக்க தொடங்கினேனோ? அது எனக்கு தூரமாய் இருப்பதாக. ராஜா தம்முடைய அடியானாகிய என் மேலாகிலும் என் தகப்பன் வீட்டாரில் எவன் மேலாகிலும் குற்றம் சுமத்த வேண்டாம். உம்முடைய அடியான் இவைகளிலெல்லாம் ஒரு சிறிய காரியமாகிலும் பெரிய காரியமாகிலும் அறிந்திருந்ததில்லை என்றான். ராஜாவோ, அகிமெலேக்கே, நீயும் உன் தகப்பன் வீட்டார் அனைவரும் சாகவே சாக வேண்டும் என்றான். பின்பு ராஜா தன் அண்டையிலே நிற்கிற சேவகரை நோக்கி, நீங்கள் போய் கர்த்தருடைய ஆசாரியர்களை கொல்லுங்கள், அவர்கள் கையும் தாவீதோடே இருக்கிறது, அவன் ஓடிப்போகிறதை அவர்கள் அறிந்திருந்தும் அதை எனக்கு வெளிப்படுத்தவில்லை என்றான். ராஜாவின் வேலைக்காரரோ கர்த்தருடைய ஆசாரியர்களை கொல்ல தங்கள் கைகளை நீட்ட சம்மதிக்கவில்லை. அப்பொழுது ராஜா தோவேக்கை நோக்கி, நீ போய் ஆசாரியர்களை கொன்று போடு என்றான். ஏதோமியனாகிய தோவேக்கு ஆசாரியர்கள் மேல் விழுந்து சணல் நூல் ஏபோத்தை தரித்திருக்கும் 85 பேரை அன்றைய தினம் கொன்றான். ஆசாரியர்களின் பட்டணமாகிய நோபில் உள்ள புருஷரையும் ஸ்திரீகளையும் பிள்ளைகளையும் குழந்தைகளையும் மாடுகளையும் கழுதைகளையும் ஆடுகளையும் பட்டய கருக்கினால் வெட்டி போட்டான். அகிதூபின் குமாரனாகிய அகிமெலேக்கின் குமாரரில் அபியத்தார் என்னும் பேருள்ள ஒருவன் தப்பி தாவீது இருக்கும் புறமாக ஓடிப்போய் சவுல் கர்த்தருடைய ஆசாரியர்களை கொன்று போட்ட செய்தியை தாவீதுக்கு அறிவித்தான். அப்பொழுது தாவீது அபியத்தாரை பார்த்து, ஏதோமியனாகிய தோவேக்கு அங்கே இருந்தபடியினாலே அவன் எவ்விதத்திலும் சவுலுக்கு அதை அறிவிப்பான் என்று அன்றைய தினமே அறிந்திருந்தேன். உன் தகப்பன் வீட்டாராகிய எல்லாருடைய மரணத்துக்கும் காரணம் நானே. நீ என்னிடத்தில் இரு, பயப்பட வேண்டாம். என் பிராணனை வாங்க தேடுகிறவனே உன் பிராணனையும் வாங்க தேடுகிறான். நீ என் ஆதரவிலே இரு என்றான். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் இந்த 1 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் முதல் வசனத்துல தாவீது அவ்விடத்தை விட்டு தப்பி அதுலாம் என்னும் கெபிக்கு போனான் என்று சொல்லி அவன் சகோதரரும் அவனுடைய தகப்பன் வீட்டார் அனைவரும் கேட்டு அங்க தாவீதினிடத்துல போறாங்க. இப்படி தாவீதினிடத்துல போகும்போது தாவீதோடு கூட இருந்தவர்கள் யாருன்னா ஒடுக்கப்பட்டவர்கள், கடன்பட்டவர்கள், முறுமுறுக்கிறவர்கள். இவர்கள் தான் தாவீதோடு இருந்தார்கள். இவர்களுக்கு தாவீது தலைவனாயிருந்தான். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, நல்ல ஆட்களை வைத்து ஒரு வீரர்களை உருவாக்குறது கடினம். ஆனால் இதுல ஒன்றுக்கும் உதவாதவர்களை வைத்து கொண்டு தாவீது என்ன பண்றான்? ஒரு வீரர்களை அவனுக்கு அவன் தயார் பண்ணி கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம் அந்த காடுகள்ல. இப்படி இவன் ஏன் இந்த ஆட்களை எல்லாம் வைத்து கொண்டான் என்று சொன்னால், எங்கேயாவது சண்டை போடணும் அப்படின்னா இவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களோட சண்டை போடுறதுக்கு போவாங்க. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இப்படி இவன் ஆட்களை வைத்து கொண்டு அந்த காடுகளில் அலைந்து கொண்டிருந்தான். இவன் அதாவது தாவீது அவ்விடத்தை விட்டு மோவாபியரை சேர்ந்த மிஸ்பேக்குக்கு போய் மோவாபின் ராஜாவை பார்த்து, இப்போ அங்கிருந்து என்ன பண்றான், அங்கிருந்து போய் தாவீது என்ன பண்றான், மோவாப் தேசத்து ராஜாவை பார்த்து அங்க மோவாப் ராஜா கிட்ட சொல்றான், தேவன் என்னை எப்படி நடத்துவாருன்னு நான் அறிய மட்டும் என் தகப்பனும் தாயும் என்ன பண்ணட்டும், உங்ககிட்ட இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நீங்க தயவு செய்யணும்னு சொல்லி அந்த மோவாப் ராஜாவினிடத்துல அவங்க அப்பா அம்மாவை அழைத்து கொண்டு போய் இவன் அரண்ல இருந்த நாளெல்லாம், இவன் இந்த மாதிரி காடுகளில் குகைகளில் தங்கி இருக்கிற நாட்கள் எல்லாம் இந்த மோவாப் ராஜா அவனுடைய அதாவது தாய் தகப்பனை அவன் வைத்து கொண்டான். அவங்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டு இப்போ இந்த சூழ்நிலையில காத் என்கிற தீர்க்கதரிசி சொல்றாரு, நீ அரண்ல இல்லாம நீ என்ன பண்ணு, யூதா தேசத்துக்கு புறப்பட்டு வான்னு சொல்றார் காத் தீர்க்கதரிசி. சரி, கிளம்பி போகும்போது ஆரேத் என்னும் காட்டுல போய் அவன் ஒளிந்து கொண்டான். இப்போ தாவீது அவனோடு கூட சில மனுஷர்களும் இருக்கிறாங்கன்ற செய்தி சவுலுக்கு இப்போ சவுல் கேள்விப்படுகிறான். கேள்விப்பட்ட உடனே அவங்க எல்லாரும் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவங்க அதாவது அந்த ஒரு தோப்புல என்ன பண்றாங்க, சவுலு அவன் ஊழியக்காரர் எல்லாரும் இருக்கிறாங்க. அந்த சூழ்நிலையில சவுல் சொல்றான் அந்த ஊழியக்காரங்களை பார்த்து, பென்யமீன் புத்திரரே கேளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க ஏன் இந்த ஈசாயின் மகன் வந்து அதாவது இந்த தாவீது உங்களுக்கு வயல் கொடுப்பானா, திராட்சை தோட்டத்தை கொடுப்பானா, இல்லைன்னா உங்களை பெரிய அதிகாரியா மாற்றுவானா, நீங்க ஏன் அவனுக்கு கட்டுப்பட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லை, அவன் என் மகனோடு உடன்படிக்கை பண்ணுனதை கூட நீங்கள் யாரும் எனக்கு வெளிப்படுத்தலையே, என் மகனும் என் வேலைக்காரனை அவன் என்ன பண்ணிட்டான், எனக்கு விரோதமாக அவன் எடுத்துக்கிட்டானே, இப்படின்லாம் சொல்லி அந்த ஜனங்களோடு பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். கருமையான தெய்வ பிள்ளைகளை, அதாவது ஜனங்களை அவன் பக்கமாய் சவுல் பக்கமாய் கவர் பண்றதுக்கு என்னென்ன பேசணுமோ அதெல்லாம் இந்த இடத்துல அவன் பேசுகிறான். அப்புறம் பேசிட்டு கருமையான தெய்வ பிள்ளைகளே, இப்போ அந்த 9ஆம் வசனத்தில், அப்பொழுது சவுலின் ஊழியக்காரருடைய நின்ற தோமானியனாகிய தோவேக்கு. அப்போ தோவேக்குன்றவன் அங்க இருக்கிறான். அவன் சொல்றான், நான் இந்த ஈசாயின் மகன், அதாவது இந்த தாவீத நோபுல இருக்கக்கூடிய அகிதூபின் குமாரனாகிய அகிமெலேக்கிடத்தில் வர கண்டேன் அப்படின்னு போட்டு கொடுத்துட்டான். இப்போ இப்படி அவனை போட்டு கொடுத்த உடனே இவன் அந்த அகிமெலேக்க கூட்டிட்டு வரான். அந்த ஆசாரியனை வர சொல்லி, நீ எப்படி நீ வந்து அவனுக்காக நீ கர்த்தரிடத்துல விசாரித்து அவனுக்கு வழிக்கு போஜனம் கொடுத்து பட்டயத்தையும் கொடுத்து நீ அனுப்பியிருக்கிறியே, அவன் எனக்கு விரோதமாய் அவன் எழும்புறான்னு சொல்லி நீ ஏன் என்கிட்ட சொல்லலை, அவன் இங்கே இருக்கிறான் தப்பி ஓட போறான் அப்படின்னு சொல்லலையே அப்படின்னு சொல்லி இவன் அந்த அகிமெலேக்கு கிட்ட கேட்கும்போது அவர் சொல்றாரு, எனக்கு எதுவும் தெரியாது, ஆனால் தாவீது வந்தப்போ நான் உதவி செஞ்சேன் அப்படின்னு மட்டும் சொல்கிறான். இப்படி சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா இவனை குறை சொல்லி அப்புறம் சொல்கிறான், நீ என்ன பண்ணணும், நீயும் உன் வீட்டாரும் சாகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறதை பார்க்கிறோம். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இப்படி அந்த ஆசாரியர்களை கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த சவுல் நினைக்கும் பொழுது அங்க இருக்கிறவங்களை பார்த்து சொல்றான், இவங்களை ஆசாரியர்களை எல்லாம் கொன்னுருங்க அப்படின்னு சொல்லி தன் வேலைக்காரர்களுக்கு உத்தரவிடுறான். ஆனா அவங்கெல்லாம் ஆசாரியரை கொல்றதுக்கு தங்கள் கையை அவங்க நீட்டலை. ஆனா அப்போ கூட இருந்த அந்த அதாவது தோவேக்கு அவனை பார்த்து சொல்றாரு, நீ என்ன பண்ணு, இந்த ஆசாரியர்களெல்லாம் கொன்று போடு அப்படின்னு சொன்ன உடனே இவன் என்ன பண்றான், எல்லா ஆசாரியர்களும் அதாவது சணல் நூல் ஏபோத்தை தரித்திருந்த 85 பேர் அந்த ஆசாரியர்களை அவன் கொன்று போடுறான். அது மட்டுமல்ல, நோபுல இருக்கக்கூடிய புருஷர்கள், ஸ்திரீகள், பிள்ளைகள், குழந்தைகள், மாடு, ஆடு, கழுதை எல்லாத்தையும் பட்டய கருக்கினால் வெட்டி போட்டான்னு சொல்லப்பட்டிருக்கு. பாருங்க, கொஞ்சம் கூட ஈவு இரக்கம் இல்லாம அவங்க தவறே செய்யாத அந்த ஆசாரியர்கள் 85 பேரை கொன்று, அது மட்டுமல்ல நோபுல உள்ள புருஷர் ஸ்திரீகள் அவங்களாம் என்ன செய்தாங்க, பிள்ளைகள் என்ன செய்தாங்க, ஆனா எல்லாத்தையும் அவன் என்ன பண்றான், பட்டய கருக்கினால வெட்டி போடுகிறான். இந்த செய்தியை அந்த அகிதோபின் குமாரனாகிய அகிமெலேக்கின் குமாரன் அபியத்தார் அப்படின்னு ஒருத்தன் தப்பி ஓடி தாவீதுக்கு போய் சொல்றான். அந்த ஆசாரியனாகிய அகிமெலேக்கின் குமாரன் அவனுடைய மகன் போய் தப்பி ஓடி இதை மாதிரி ஆசாரியர்களெல்லாம் கொலை பண்ணிட்டாங்க, சவுல் கொலை பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லும்போது தாவீது சொல்றான், அந்த அதாவது ஏதோமினாகிய அந்த தோவேக்கு அங்க இருந்தான், அப்பவுமே எனக்கு தெரியும் போட்டு கொடுத்துருவான்னு, ஆனா நான் தான் அதை என்ன பண்ணல, அதை சரி பண்ணல, உங்க வீட்டாருடைய மரணத்துக்கு நான் தான் காரணம், அதனால நீ பயப்படாத, என் கூட இரு, என் பிராணனை வாங்க தேடுகிறவன் தான் உன் பிராணனையும் வாங்க தேடுறான், அதனால நீ என் ஆதரவுல இருன்னு சொல்லி அந்த அபியத்தாரை என்ன பண்ணானா தன்னோட கூட வைத்து கொண்டான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இப்போ அந்த அபியத்தார் அதாவது அந்த அதாவது ஆசாரியனாகிய அந்த அகிமெலேக்குடைய மகன் அபியத்தார், அவன் என்ன பண்றான், அவன் ஒரு அதாவது ஏபோத்தை கொண்டு வரான் தாவீதுட்ட கொடுத்து விசாரிக்கிறதுக்கு. இப்போ இப்படி இருக்கும்போது தாவீது ராஜாவான பிறகு அந்த அபியத்தாரை என்ன பண்ணானா, அவன் ஆசாரியனாய் மாற்றினான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆசாரியனாக மாற்றுகிறான் தான் ராஜாவான பிறகு. பார்த்தீங்கன்னா 2 சாமுவேல் 2 சாமுவேல் 20ஆம் அதிகாரம் 25 கொடுக்கப்பட்டிருக்கு. என கருமையான தேவ பிள்ளைகளே, அவன் தன்னுடைய அதாவது பட்டத்துக்கு வந்த உடனே இந்த ராஜாவை இந்த அபியத்தார் என்ன பண்றான்? ஆசாரியனாய் மாற்றுகிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இப்படி அவன் ஆசாரியனாய் இருக்கிறான். ஆனால் அதற்கு பிறகு சாலமோன் ராஜாவாய் மாறின உடனே இந்த அபியத்தாரை அந்த ஆசாரிய பட்டத்திலிருந்து அவன் நீக்கி விடுகிறதை பார்க்கிறோம். 1 ராஜாக்கள் 2:27 அப்படியே கர்த்தர் சீலோவிலே ஏலியின் வீட்டாரை குறித்து சொன்ன வார்த்தை நிறைவேற்றும்படியாக சாலமோன் அபியத்தாரை கர்த்தருடைய ஆசாரியனாய் இராதபடிக்கு தள்ளி போட்டான். இந்த சாலமோன், அதாவது தாவீதுடைய மகன் சாலமோன் வரும்பொழுது இந்த அதாவது ஆசாரிய பட்டத்தில் இருக்கக்கூடிய அபியத்தாரை அவன் என்ன பண்ணிட்டான்? அந்த பட்டத்தை விட்டு அவன் நீக்கி விட்டான் என்று சொல்லப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா இதிலிருந்து நாம் எதை கற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு சொன்னா, இப்போ இந்த தாவீது சூழ்நிலைகள் எல்லாம் இவனுக்கு சாதகமாக இல்லை. ஆனால் பாருங்க, இப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையில இவன் நம்பிக்கை விட்டு விடலை, சோர்ந்து போகலை. அவன் என்ன பண்றான்? அந்த காட்டுக்குள்ள அலையும் போது கூட தன்னோடு கூட ஒடுக்கப்பட்டவர்கள், அதாவது கைவிடப்பட்டவர்கள், கடன்பட்டவர்கள், முறுமுறுக்கிறவங்களெல்லாம் சேர்த்துக்கிட்டு அவங்களையெல்லாம் படை வீரராக இவன் என்ன பண்ணுறான்? தயார் பண்ணுகிறதை பார்க்கிறோம். அப்போ தாவீதினுடைய அந்த டேலண்ட், அவன் வந்து ஒன்றுக்குமே இல்லாத ஒருத்தங்களை அவன் உருவாக்குகிறதை பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, இவனே உயிருக்கு பயந்து காட்டுக்குள்ள ஒளியும் பொழுது தன்னுடைய தகப்பன், தன் பெற்றோர்களை பாதுகாக்கிற ஒரு நல்ல குணம் தாவீதுட்ட இருக்கிறதை பார்க்கிறோம். அவன் மோவாப் ராஜா கிட்ட போய் சொல்றான், நான் அரண்ல இருக்கும்போது என் தாய் தகப்பனை என்ன பண்ணுங்க, நீங்க வச்சுக்கோங்க, நீங்க உங்க சமூகத்துல வச்சுக்கோங்க, அவங்களுக்கு நீங்க என்ன பண்ணணும், அடைக்கலம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அங்க ராஜா கிட்ட போய் அவன் கேட்கிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இப்படி அதாவது தான் கஷ்டப்பட்டாலும் தன்னுடைய தாய் தகப்பனை காப்பாற்றுகிற நல்ல குணத்தை நம்ம என்ன பண்றோம், அந்த தாவீதினிடத்துல நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, அதுல பார்த்தீங்கன்னா இந்த 22ஆம் அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா 22ஆம் அதிகாரத்தில் அவன் ராஜா கிட்ட போய் சொல்லுவான், அதாவது நீங்கள் வந்து எங்கள் அதாவது பெற்றோரை நீங்கள் என்ன பண்ணுங்க, வைத்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி அடைக்கலம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் கேட்கிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த தாவீது வந்து ஆண்டவருக்கு அவன் பிரியமாக இருந்தபடியினால் அவன் செய்கிற எல்லா காரியத்தையும் தேவன் ஆசீர்வதித்ததை நாம் பார்க்கிறோம். கருமையான தேவ பிள்ளைகளே, அதன் பிறகு அந்த ஆசாரியனுடைய மகன் அபியத்தார் ஆதரவில்லாமல் தன்னிடத்தில் அடைக்கலம் தேடி வரும்பொழுது கூட அவன் வந்து நானே வந்து உயிருக்கு தப்பி ஓடிக்கிட்டு இருக்கிறேன், நான் உன்னை எப்படி காப்பாற்றுவேன் அப்படின்னு அவன் சொல்லலை. ஆனால் அதுக்கு பதிலாக அவன் என்ன சொல்கிறான், நீ என் கூடயே இரு, என்னை தேடுகிறவன் அவன் உன்னையும் என்ன பண்ணுறான், அழிக்க தேடுகிறான், அதனால் நீ என்ன பண்ணு, நீ என் கூடயே இரு அப்படின்னு சொல்கிறான். பாருங்க, உயிருக்கு பயந்து ஓடுகிற தாவீது அவன் என்ன பண்ணுறான், மோவாப் ராஜா கிட்ட போய் அவன் தன்னுடைய அதாவது எனக்கு ஆண்டவர் என்ன வச்சிருக்கிறாரு நான் அறியும் மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்க, என்னுடைய அதாவது பெற்றோர்களே உங்கள் சமூகத்தில் வச்சுக்கோங்க, தங்கியிருக்கும்படி 3ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. தாவீது அவ்விடத்தை விட்டு மோவாபியரை சேர்ந்த மிஸ்பேக்குக்கு போய் மோவாபின் ராஜாவை பார்த்து, தேவன் என்னை எப்படி நடத்துவார் என்று நான் அறியும் மட்டும் என் தகப்பனும் என் தாயும் உங்களிடத்திலே தங்கி இருக்கும்படி தயவு செய்யும். பாருங்க, அந்த தான் உயிருக்கு பயந்து கெபிலையும் அதாவது காடுகளில் குகைகளில் தங்கி இருக்கும்போது தன் பெற்றோர்களை பராமரிக்கிற ஒரு குணம் தாவீதுகிட்ட இருக்கிறத பார்க்குறோம். அதே போல் உயிருக்கு பயந்து அந்த ஆசாரியருடைய அந்த மகன் அபியத்தார் ஓடி வரும்போது, ஐயோ நீ என் கூட வந்துட்டா எனக்கு ஆபத்துன்னு சொல்லி அவனை உதறி விடலை, உன் வீட்டார் மரணத்துக்கு நான் தான் காரணம்னு சொல்லி அவனை ஏற்றுக்கொண்டு அவனை தன்னிடத்தில் வைத்து கொள்கிறான். அதே போல அதாவது இந்த உலகம் நல்லா இருக்கிறவங்கள தான் கூட்டு சேர்க்கும். ஆனால் தாவீதை பார்த்தீங்கன்னா ஒடுக்கப்பட்டவர்கள், கடன்பட்டவர்கள், முறுமுறுக்கிறவர்களை கூட்டு சேர்த்து அவங்கள ஒரு படையை போல திரட்டி கொண்டு இருக்கிறதை 400 பேர் இருக்கிறாங்க. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, தாவீதின் இடத்துல அநேக நல்ல காரியங்களை நாம் பார்க்கிறோம். இதே போல நம்மளுடைய வாழ்க்கையிலும் எத்தனை போராட்டங்கள் பிரச்சனைகள் கடந்து வந்தாலும் நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டும். உங்களை நம்பி உங்ககிட்ட வந்தவர்களை உதறி தள்ளாதபடி அவர்களுக்கு நாம் அனுசரணையாய், நமக்கு ஆதரவாய் நாம் இருக்க வேண்டும். தாவீது அப்படிதான் இருந்தான். அவன் வாழ்க்கையில பார்த்தா பாருங்க, மூணு காரியம். ஒன்று, அதாவது உதவாதவங்களையெல்லாம் கூட வச்சிருந்தான். இன்னொன்று, உயிருக்கு பயந்து ஓடும்போது அப்பா அம்மாவுக்கு அடைக்கலம் தேடி மோவாப் ராஜா கிட்ட பெர்மிஷன் கேட்குறான், அவங்கள வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி. இன்னொன்று, ஆதரவற்ற நிலையில 85 ஆசாரியர்கள் கொல்லப்பட்ட சூழ்நிலையில ஒருத்தன் தப்பி ஓடி வந்து, உயிருக்கு தப்பி ஓடி வந்து எல்லாரையும் கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது, பரவாயில்ல நீ என் கூட இருன்னு சொல்லி அவனுக்கு அடைக்கலம் கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, தாவீதை கர்த்தர் அபிஷேகித்திருந்தார். அல்லேலூயா. அவங்க அண்ணன்க மத்தியில தாவீதை கர்த்தர் என்ன பண்ணியிருந்தார்? அபிஷேகம் பண்ணினார். அல்லேலூயா. அந்த அபிஷேகம் அவனுக்குள்ள இருக்கும் பொழுது அவனுக்குள்ள இந்த காரியங்களை நாம் பார்க்கிறோம். இன்னைக்கும் அபிஷேகம் பெற்றவர்களுக்குள்ள இரக்க குணம் வேணும், உதவி செய்கிற குணம் வேணும், மற்றவர்களை ஆதரிக்கிற குணம் வேணும். இதெல்லாம் தாவீதிட்ட நம்ம பார்க்கிறோம். நாமும் இந்த காரியங்களை தேவனிடத்தில் கேட்டு நாம் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அது மட்டுமே இல்லாம அவன் ராஜாவான பிறகு கூட இந்த அபியத்தார், அதாவது இந்த ஆசாரியனாகிய அந்த அகிமெலேக்குடைய மகன் அபியத்தாரை தள்ளி இல்லை. ஏன்னு சொன்னா, சிலர் வந்து அதாவது தாழ்ந்த நிலையில இருக்கும்போது ஒரு மாதிரி இருப்பாங்க. ஆனா அவர்களுக்கு பதவி பட்டம் வரும் பொழுது மற்றவர்களை அற்பமாய் எண்ணுவார்கள். ஆனால் இந்த அதாவது இந்த தாவீது அப்படி எண்ணவில்லை. அவன் ராஜாவான பிறகு அந்த அபியத்தாரை அவன் ஆசாரிய பட்டத்தை கொடுத்து அவன் வைத்து கொண்டான் என்று சொல்லி நாம் வேதத்தில் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, அதனால எந்த சூழ்நிலையிலும் நாம் ஆண்டவரை மறுதலிக்கிறவர்களாய் இல்லாமல் ஆண்டவரை நாம் பற்றி கொண்டு அவருக்கு உண்மையாய் ஜீவிக்கும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். ஸ்தோத்திரிக்கிறேன் ஆண்டவரே, மகா பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரிக்கிறேன். மகிமையின் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவரே, உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலேயும் தாவீதினிடத்துல இருந்த ஆண்டவரே குணங்களை நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே அப்பா, உயிருக்கு தப்பி ஓடுகிற நேரத்துல கூட எத்தனை பேருக்கு அவன் நன்மை செய்கிறவனா இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, அந்த குணத்தை நீங்க கொடுங்கப்பா. அதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே, என் காரியம் இப்படி இருக்கு, நானே கஷ்டப்படுறேன், நானே இப்படி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லாம ஆண்டவரே, அந்த கஷ்டத்தின் நேரத்திலையும் உதவி செய்யக்கூடிய மனப்பான்மையை உம்முடைய பிள்ளைகளுக்கு தருவீராக டாடி. ஆண்டவரே, உம்முடைய அன்பின் கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிற நீரே பொறுப்பெடுத்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you. God bless you.